வணக்கம்.
வணக்கங்கண்ணா. நம்ம கடை பேர் என்னங்கண்ணா? நம்ம என்னென்ன பண்றீங்க?
கடை பேர் வந்து கடை பேர் வந்து நற்பவி நல்லமுதுங்க.
இல்லை ஓகே ஓகேங்கண்ணா.
பிராண்ட் பேர் வந்து மில்லட் ஆஃபீஸ்ட்டுங்க. ரெண்டு
எங்கிருந்து வர்றீங்க? எங்கிருந்து வந்திருக்கீங்கண்ணா?
மேனுஃபேக்சர் பண்றதெல்லாம் வந்து வீரவாண்டிங்க.
ஓகேங்க
மேட்டுப்பாளையம் ரோட்ல வீரபாண்டியில மேனுஃபேக்சர் பண்றாங்க. ஸ்டோர் எதுவும் இல்லைங்க, கடை மாதிரி எதுவும் வைக்கல.
ஓகேங்க
சூப்பர் மார்க்கெட்ஸ் அந்த மாதிரினா ரீட்டைலாக கொடுக்குறாங்க. சூப்பர் மார்க்கெட்ஸ், மளிகை கடை அந்த மாதிரி ரீட்டைலாக கொடுத்துட்டு இருக்காங்க.
ஓகேங்கண்ணா.
வீரவாண்டி பிரிவு, அன்னூர் அந்த மாதிரிலாம் நிறைய கடையில் கொடுத்துருக்காங்க.
ஓகே
ஸ்டோர்ல, டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ல கேட்டீங்கன்னாலும் வாங்கிக்கலாங்க.
ஓகேங்கண்ணா. இந்த இங்கே ஃபர்ஸ்ட் டைம் எப்போ தான் போடுறீங்களா? ஸ்டால் எப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் போடுறீங்களா?
ஆமாங்க, ஸ்டால் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் போடுறாங்க.
ஓகே ஓகேங்கண்ணா.
அன்னூர்ல இப்போ ஃபர்ஸ்ட் டைம். போன டைம்ல கொடிசியால கூப்பிட்டாங்க, போட முடியல.
போடணும். ஓகேங்கண்ணா. நம்மள என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்கண்ணா?
இப்போதைக்கு வந்துட்டு மில்லட்ஸ் தாங்க, முக்கியமா மில்லட்ஸ் தான் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகேங்கண்ணா. ஓகேங்க.
மில்லட்ஸ்ல வந்துட்டு திணை, சாமை, குதிரவாளி, பனிவரகு அது பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகேங்கண்ணா.
கருப்பு கவனியில பண்ணிட்டு இருக்காங்க. கருப்பு கவனியில வந்து கஞ்சி மிக்ஸ் மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே ஓகேங்கண்ணா.
அது இல்லாம பாஸ்தா நூடுல்ஸ் மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஓகேங்கண்ணா. ஓகேங்க. எல்லாமே இங்கே இருக்குங்களா? சாம்பிள் இருக்கா?
எக்ஸாம்பிள் இருக்குங்க, ஒன்று காட்டுங்களா?
ஆ ஒன்று காட்டுங்கண்ணா.
இது வந்து கருப்பு கவனிங்க.
ஓகேங்கண்ணா.
கருப்பு கவனியில வந்து கஞ்சி மிக்ஸுங்க.
ஓகே
கருப்பு கவனி ஃபார்மர்ஸ் கிட்ட இருந்து வாங்கிங்க, அதை வந்து ரோஸ்ட் பண்றாங்க. ரோஸ்ட் பண்ணி வந்துட்டு பவுடரா பண்றாங்க.
ஓகேங்கண்ணா. ஃபுல்லாக நம்மளே மேனுஃபேக்சரிங்கண்ணா?
ஃபுல்லா நாமளே மேனுஃபேக்சர் ப்ரொக்யூர் பண்றது மட்டும் ஃபார்மர்ஸ் கிட்ட வாங்கிட்டீங்க.
ஓகேங்கண்ணா. டைரெக்டாக இப்போ அவங்ககிட்ட வாங்கிட்டு. ஓகேங்கண்ணா.
ஃபுல்லா வீரவண்டியில் ஃபேக்டரி மாதிரி இருக்குதுங்க. சின்ன ஹவுஸ் ஹோல்ட்ல ஃபேமிலியை பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகேங்கண்ணா. ஓகே ஓகே
நானு, மாமா, அம்மா, தாத்தா, பாட்டி எல்லாம் சேர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே
இது வந்து உள்ள பேக்கேஜிங் பாத்தீங்கன்னா உள்ள அலுமினியம் ஃபாயிலுங்க.
ஓகேங்கண்ணா.
ரொம்ப நாள் வச்சுக்கலாங்க.
ஓகேங்க.
அது என்ன சொல்றது, கிடக்கூடாது அப்படிங்கறதுக்காக அலுமினியம் ஃபாயில் போட்டு வச்சிருக்கீங்க.
கிடக்கு. ஓகேங்கண்ணா. ஓகேங்க. சர்டி ஃபுட் சர்டிஃபிகேட்லாம் வாங்கியிருக்கீங்களாங்கண்ணா?
எஃப்எஸ்எஸ்ஐ அப்ரூவல்லாம் வாங்கியிருக்கீங்க.
ஓகேங்கண்ணா.
ஆர்கானிக் தாங்க, பியூர் ஆர்கானிக் தான் அது.
பியூர் ஆர்கானிக். ஓகேங்கண்ணா. ஓகேங்க. என்னென்ன?
இது கஞ்சி மிக்ஸுங்க. இது ஃபர்ஸ்ட். இது
ஓகே ஓகேங்கண்ணா. இதில் வேறு வெரைட்டிஸ் இருக்குங்களாங்கண்ணா?
இதுல அடுத்து வந்து மில்லட்ஸ்ல வருதுங்க. இது இது வந்து பனிவரகுல பொங்கல் மிக்ஸுங்க.
ஓகேங்கண்ணா. ஓகே
பொங்கல் மிக்ஸ் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குங்க.
ஓகே
இந்த மாதிரி இதுல வந்து பாத்தீங்கன்னா முந்திரி, ஆஹ் பாசிப்பருப்பு அதெல்லாம் உடச்சு போட்டிருக்குதுங்க.
ஓகேங்கண்ணா.
கருஞ்சீரக, சீரகம், கருமிளகு அதெல்லாம் உடச்சு போட்டிருக்குதுங்க இதுல.
ஓகே. இதுலேயே எல்லாமே நீங்கள் கொடுத்துட்றீங்க.
ஆமாங்க, ரெடி டு குக் தாங்க.
ஓகேங்க.
நார்மலா பொங்கல் பண்ற மாதிரி இது இதை போட்டு தண்ணி வச்சு கொதிக்க வச்சா போதுங்க.
பாயில் பண்ணி கொதிக்க வச்சு. ஓகே ஓகே ஓகேங்கண்ணா.
உப்பு, காரம் அதெல்லாம் தண்ணி போட்டுக்கலாங்க.
ஓகே
அது இல்லாம மூணு இதுல வந்துட்டு ரவை வருதுங்க.
ஓகேங்கண்ணா.
ஆஹ் நம்ம இது நார்மல் ரவை இருக்குதுங்க. வெள்ளை வெள்ளை ரவை, கோதுமை ரவை அந்த மாதிரிங்க.
ஆமாங்கண்ணா. நல்லா ஆ ஆமாங்க.
குதிரவாளியில ரவை, சாமையில ரவை, திணையில ரவைங்க.
ஓகே ஓகே ஓகேங்கண்ணா.
இது வந்துட்டு ஃபார்மர்ஸ் கிட்ட வாங்குறோங்க. ஃபார்மர்ஸ் கிட்ட வாங்கிட்டு டைரக்டா ஃபார்மர்ஸ் கிட்ட ப்ரொக்யூர் பண்ணிட்டுங்க நான் வந்து கழுவுறேங்க.
டைரெக்டாக. ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா.
வாட்டர் வச்சு கழுவிட்டுங்க.
வாஷ் பண்ணி. ஓகே
சோலார் ட்ரையர் மிஷின் இருக்குதுங்க, அதை வச்சு ட்ரை பண்ணிடுறோம்.
ஓகேங்கண்ணா.
ட்ரை பண்ணிட்டு இது முழு தானியமா இருக்கும்.
ஓகே ஓகே ஓகேங்கண்ணா.
அதை வந்து உடைக்கணும். உடைக்கிறதுக்கு வந்து மிஷின் இருக்குதுங்க.
Okay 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 ஓகே
உடைச்சு அதை ரோஸ்ட் பண்றாங்க. ரோஸ்ட் பண்ணி காய வச்சு பேக்கேஜ் பண்ணிடுறோம்.
ஓகே ஓகேங்கண்ணா.
அவ்வளோதாங்க. சுகரு அந்த மாதிரி எதுவுமே ஆட் பண்றது இல்லைங்க.
எதுவுமே இல்லை. ஓகேங்கண்ணா. ஓகேங்க.
இதில் வேற வெரைட்டி இந்த மூணு தான் இருக்குங்களாங்கண்ணா?
இந்த மூணு இருக்குதுங்க. அது இல்லாமல் நூடுல்ஸ் பாஸ்தா அந்த மாதிரி இருக்குங்க.
ஓகேங்க. ஓகேங்கண்ணா.
நூடுல்ஸும் பார்த்தீங்கன்னா சிறுதானியத்தில் தாங்க. திணைனா திணையில் நூடுல்ஸ் இருக்குதுங்க, திணையில பாஸ்தா இருக்குது.
ஓகேங்கண்ணா.
சாமை, குதிரைவாளி, வரகு நாலு ஐட்டங்கள்ல நாலு நூடுல்ஸ் நாலு பாஸ்தா இருக்குதுங்க.
ஓகே ஓகேங்கண்ணா. மாதிரி இருக்குங்கண்ணா.
இது வந்து ஒன் இயர் வருங்க. பேக்கேஜ் நல்லா பேக்கேஜிங் கொடுத்துருக்கோம், ரோஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ஓகேங்கண்ணா.
அதனால நார்மலாக ஒன் இயர் எக்ஸ்பைரி டேட் வருங்க.
ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா.
எப்படி இருந்தாலும் மோஸ்ட்லி ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் செவன் மந்த்ஸ்க்குள்ளே தீந்துருங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
ஆமாங்கண்ணா. ஓகே.
நூடுல்ஸும் அதே மாதிரி தாங்க. நூடுல்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ திணைன்னு வச்சுக்கோங்க, திணை வந்து எண்பது பர்சன்ட் வருங்க.
ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா.
இந்த கெட்டித்தன்மை கொடுக்கறதுக்காக வந்துட்டு கோதுமை மாவு சேர்த்தாங்க.
ஓகேங்கண்ணா.
திணை எண்பது பர்சன்ட், கோதுமை மாவு இருபது பர்சன்ட் சேர்த்துறாங்க. வேற வேற இன்கிரீடியன்ஸே கிடையாதுங்க.
ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா.
பார்த்தீங்கன்னா திணை வருதுங்க, கோதுமை மாவு வருதுங்க, அவ்வளோதான்.
ஓகேங்கண்ணா. சால்ட்டு.
சால்ட் நார்மலாக நூடுல்ஸ் குக் பண்ணுறோம், குக் பண்ணிக்கலாங்க.
ஓகேங்கண்ணா. ஓகேங்க.
நம்மளுமே மசாலா பேக்கெட் தரோங்க.
ஓகேங்கண்ணா. ஓகே. எந்த விதமான கெமிக்கலோ மற்ற இது எதுவுமே ஆட் பண்ணலைங்க.
கெமிக்கல் எதுவுமே இல்லைங்க, மைதா கூட போடுறது இல்லைங்க.
ஓகேங்கண்ணா. ஓகே. எதுலையுமே எந்த கெமிக்கலோ எதுவுமே இல்லைங்க. எக்ஸ்ட்ரா ஐட்டம் எதுவுமே இல்லை.
இல்லைங்க, எதுவுமே இல்லை. இன்கிரீடியன்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், இருக்க ஒரே ஐட்டம் தான்.
ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா.
சிறுதானியம் இருக்கும். இதை பிளெண்ட் பண்றவங்க மட்டும் கோதுமை மாவு யூஸ் பண்றோம்.
ஓகேங்கண்ணா. ஓகே ஓகே ஓகேங்க.
இன்கிரீடியன்ஸே அவ்வளோதான். லட்டு இருக்குங்க, திணையில லட்டு இருக்குதுங்க. தினை மாவு இருக்கு, தினை ரவையை வாங்கி ரோஸ்ட் பண்ணி மாவு பண்ணிடுறோங்க.
ஓகே. தினை மாவுல. ஓகேங்கண்ணா.
அதுக்கப்புறம் வெல்லம் இருக்குங்களே, வெள்ளத்துல பாகு காய்ச்சி உருண்டை பிடிப்பாங்க.
எல்லாம் எல்லாமே நம்மளே பண்ற மாதிரி வீட்லயே வீட்லயே பண்ற மாதிரி.
வீட்லயே பண்றாங்க. வீட்டுல லட்டெல்லாம் பாட்டி தான் உருண்டை பிடிப்பாங்க.
ஓகேங்கண்ணா. ஓகே ஓகேங்கண்ணா. நல்லா இருக்குங்க. அண்ணா இப்போ நம்ம ப்ராடக்ட் பத்தி எல்லாம் சொல்லிட்டீங்க, என்னென்ன தரோம் என்னென்ன பண்றேன்னு. இப்போ அதோட ப்ரைஸ் அப்படியே எல்லாருக்கும் சொல்லிடலாங்களா?
ஓகேங்க. இது திணையே சாமியை வந்துட்டு நூத்தி பாஞ்சு ரூபா வருதுங்க. நானூறு கிராம் பேக்கெட்டுங்க.
ஓகேங்கண்ணா.
ரெண்டு நானூறு கிராம் பேக்கெட்டுங்க. இது இது வந்து திணைங்களா?
நானூறு கிராம்.
ஆ, திணைங்க. திணை வந்து நூத்தி பாஞ்சு ரூபா வருதுங்க.
ஓகேங்கண்ணா.
சாமை நூத்தி பாஞ்சு ரூபா வருதுங்க.
ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா.
அடுத்து வந்து குதிரைவாளி இருக்குதுங்க.
ஓகேங்கண்ணா.
குதிரைவாளி வந்து நூத்தி பாஞ்சு ரூபா வருதுங்க. நூத்தி இருபத்தஞ்சுங்க குதிரைவாளி.
ஓ குதிரைவாலி நூற்றி இருபத்தஞ்சுங்க.
ம் இது வந்து பனிவரகு பொங்கல் மிக்ஸுங்க. பொங்கல் மிக்ஸுங்கிறதுனால இதுவும் நூத்தி இருபத்தஞ்சு வருதுங்க.
ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா.
ஓகேங்களா.
ஓகேங்கண்ணா.
இது வந்துட்டு கருப்பு கவுனிங்க. கருப்பு கவுனி கஞ்சி மிக்ஸ் வந்துட்டு நூத்தி நாற்பது ரூபா வருதுங்க.
ஓகேங்கண்ணா. நூற்றி நாற்பது. ஓகேங்கண்ணா. ஓகேங்க. எல்லாமே ஒன் ஃபிஃப்டிக்குள்ளதான் இருக்குங்க நம்மளுக்கு.
இது இல்லாம ஆமாங்க ஆமாங்க, நானூறு கிராம் பேக்கெட்டுங்க எல்லாமே.
ஓகேங்க. ஓகே. நானூறு கிராம் பேக்கெட். இப்போ நம்ம இது பர்ச்சேஸ் பண்றோம்னா எப்படி பண்ணலாங்கண்ணா நம்மகிட்ட?
பர்ச்சேஸ் பண்றதுன்னா ஸ்டோர்ல பண்ணிக்கலாங்க. நிறைய ஸ்டோர்ல கொடுத்துருக்காங்க.
ஓகேங்கண்ணா.
கோயம்புத்தூர்ல மேட்டுப்பாளையம் ரூட்ல அந்த உள்ள ஸ்டோர்ல கொடுத்துருக்காங்க.
ஓகேங்கண்ணா.
ஸ்டோர்ல போய் வாங்கிக்கலாங்க.
ஓகேங்க.
கொரியரும் பண்றாங்க.
கொரியர் பண்ணலாம். எவ்வளோ எவ்வளோ பீஸ் எடுத்தால் எப்படி பண்ணலாங்கண்ணா?
கொரியர் வந்துட்டு நீங்க வாங்குற பொறுத்துங்க. ஒரு பத்து பாக்கெட் மேல வாங்கினா free courier charge. Courier charge நாங்களே பேக் பண்ணிக்கிறாங்க, நாங்க அனுப்பிச்சு விட்டுருவாங்க.
ஓகேங்கண்ணா. ஓகேங்க. ஓகேங்க. எல்லா பீஸுமே பத்து பாக்கெட் வாங்கிட்டோம். ஒரு பீஸ்ல பத்து பாக்கெட் வாங்கிட்டோம்னா
ஆமாங்க, ஒரு பீஸ்ல பத்து பாக்கெட் மொத்தம் வந்துருச்சுன்னா நாங்க ஃப்ரீ பண்ணி தரோங்க.
ஓகேங்கண்ணா. இதில் மிக்ஸ் பண்ணி கூட வாங்கிக்கலாம்.
மிக்ஸ் பண்ணி கூட வாங்கிக்கலாம் தாராளமா.
ஓகே ஓகேங்கண்ணா. நீங்கள் ஃப்ரீ டெலிவரியே பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
ஓகேங்கண்ணா. ஓகே. எங்கே இருந்தாலும் ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக எதாக இருந்தாலும் ஃபுல்லாக பண்ணி கொடுத்து.
ஆல் ஓவர் தமிழ்நாடும் பண்றோங்க இப்போதைக்கு.
ஓகேங்கண்ணா. ஓகே.